ஹலோ வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெண்டைக்காய் கடைச்சல்ங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இது களிக்குங்க. வெண்டைக்காய் ஒரு கால் கிலோ வெண்டைக்காய், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கினே இருக்கணுங்க. ஓரளவு வதக்க வதக்க தான் அந்த பிசு பிசு தன்மை அது வந்து கொஞ்சம் அந்த ஸ்டிக்கியாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும். வெண்டைக்காயும் நல்லா டேஸ்ட்டாக ஆகிடுங்க. நல்லா வதக்கினே இருக்கும்போது அதுக்கடுத்து தக்காளி போட்டுருங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி போதுங்க. ரொம்ப குயிக்காக இது செஞ்சிடலாம். இது ஒரு கால் கிலோ வெண்டைக்காய், நாலு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி போதுங்க. இது வந்து ஒரு நம்ம மூணு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு செஞ்சு எடுத்துன்னு போயிடலாம் ஆஃபீஸ் போகும்போது. களிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பூண்டும் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். அதனால் ஒரு முழு பூண்டை நான் உரித்து போட்டுருந்தேங்க. போட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் அதுக்கு ம உப்பும் போட்டு நல்லா வதக்கினே இருக்கணுங்க. வதக்கிட்டு சும்மா அப்படியே மூடி வச்சாவே போதும், நல்லா வெந்துடும். நான் ஒரு சும்மா ஒரு அரை விசில் போல் போட்டிருக்கேங்க. நல்லா மூடி வச்சுட்டு எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கடைஞ்சிட வேண்டியது தான். நல்லா அருமையாக வந்துச்சு பாருங்கள். கடைஞ்சிட்டு நம்ம வடகம் போட்டு தாளித்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் களி செய்யும்போது இது போல் கடைச்சல் செஞ்சுக்கலாம். இது போல் இந்த மண் சட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த மண் சட்டியில் மத்து வச்சு நம்ம கடைஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இதுவே மிக்சியில் போட்டோம்னா கொஞ்சம் குழகுழப்பு தன்மை தெரியும். இதில் கடையும் போது அந்தளவுக்கு தெரியாது, நல்லா நைஸாக வந்துடும். ஓரளவு ஈஸியாக இருக்குங்க இது. இது போல் இந்த சட் மண் சட்டி வந்து ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான இந்த பாத்திரம் தாங்க இது. ஈஸியாக இருக்கும். அது போல் கடைஞ்சிட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை போட்டு தாளிச்சிட்டு வடகம் வச்சுருக்கேங்க நான். வடகம் நாமளே வீட்டிலே நான் செஞ்சு வச்சுருக்கிறதுனால இந்த வெய்ய நாள் வரும்போது வடகம் வெங்காயம்லாம் போட்டு வடகம் செஞ்சு வச்சுறதுக்கு அது ஒரு வருஷத்துக்கு நல்ல யூஸ் ஆகும். அந்த வடகமே ஒரு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் வடகமும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அந்த ஸ்மெல் நல்ல வாசனையாக வரும். வந்தோடனே அதை எடுத்து நம்ம அந்த கடைச்சலில் கொட்டிட்டு கலந்துட்டு களி வச்சு சாப்பிட்டோம்னா ஆஹா சூப்பராக இருக்குங்க இது. வெண்டைக்காய் கடைச்சல் வித்து களி. கா காரம் வந்து அவங்கவுங்களுக்கு ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. காரம் நிறைய சாப்பிட்றவங்க நம்ம கூட ரெண்டு காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மூணே மூணு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேங்க. அருமையான ஐட்டம்ங்க. கேழ்வரகு ரொம்ப நல்லது, நல்லா ஃபைபர் இருக்குது, அயன் இருக்குதுன்றதுனால வெண்டைக்காய் கடைச்சல் வித்து களி வாங்க சாப்பிடலாம். அருமையான டிஷ் இது.